கணவன் மனைவி காரில் போயின்னு இருக்காங்க. பார்த்தா ஹைவேல ஒரு டாக் குட்டியை பார்த்துடுறாங்க. அந்த கார்லேருந்து ஒரு அம்மா இறங்கி வந்து இந்த டாகை வெளியே எடுக்கல உணவு கொடுக்குறாங்க. அது வருது, மறுபடியும் வண்டியை பார்த்துட்டு உள்ளே பயந்து ஓடிடுது. எப்படியோ அந்த டாக் குட்டியை வெளியே கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் டாக்டர் சொன்ன மாதிரி இவங்களை வந்து என்னென்ன சாப்பாடு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து, பாருங்களேன் என்னென்ன செய்கிறாங்கன்னு கொடுத்து பாருங்கள். இந்த டாக் அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ பாரு எப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருப்பாங்களா ஆளுங்க? வாவ், உண்மையிலே இவங்களோட மனசு நான் சொல்கிறது. அந்த குட்டி அங்கே எத்தனை நாளாக இருக்கோ, அது தனியாக இருந்து பயந்து போய், சல்யூட்மா அவங்களுக்கு மேலே. இவ்வளோலாம் யாரும்மா செய்வாங்க? வாவ்.
வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.